Hi hello welcome back my channel. இன்றைக்கி எதை பற்றி வீடியோ நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்னா, முழுக்க முழுக்க ட்ராவல்ஸ், அதாவது வந்து ட்ராவல்ஸ்னால் அம்மா வீட்டிலேருந்து ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்தல்ல, அதை பற்றி டீட்டெயில்ஸ் தாங்க நான் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மேலே நான் அம்மா வீட்டிலே தான் இருந்தேன். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா தான் இப்போ நான் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்திருக்கேன். வரும்போது எவ்வளோ ஃபீலிங்ஸோட எவ்வளோ சேடாக வந்தேன், எப்படி அழுவிக்கிட்டு வந்தேன், அப்புறம் அங்கே இருக்கும்போது எப்படி இருந்தேன், அங்கேருந்து இங்கே வந்ததும் வீ வீடெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்றத ஃபுல்லாக இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் கவர் பண்ணியிருக்கிறேன். குட்டி பாப்பா தூங்கிட்டு இருக்கிறா, இவளும் சின்ன புள்ள, குட்டி பாப்பாவும் சின்ன புள்ள. இந்த ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுக்கிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட போகிறேன். கஷ்டம் அதாவது வளர்க்குறதுல தான் கஷ்டம் கிடையாது, ஓகேங்களா? இந்த ரெண்டுத்தையும் வச்சு சமாளிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் அம்மா வீட்டில் ரொம்ப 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 சொகுசாக இருந்துட்டேன். இங்கே வந்து ரொம்ப ஒரு வாரமாக ரொம்ப தூக்கம் இல்லாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். என்ன பண்ணுறது, சமாளிச்சு தானே ஆகணும், ஓகேவா? ம் ம் ஆ நிறுத்து நிறுத்து, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன கஷ்டம்னா, இவ்வளோ நாளாக ரெண்டு வருஷத்துக்கு மேலே நான் இங்கேவே இருந்துட்டேன், அம்மா வீட்டிலே இருந்துட்டேன். இருக்கும்போது ஒன்றும் தெரியல எனக்கு. ஆனால் வெளியில் கிளம்புறப்ப என்ன விஷயம்னா, அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைங்க. இதுதாங்க நான் வந்து அப்பா செல்லம், ஓகேங்களா? அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. நம்ம ஹாப்பியாக இருக்கிறப்ப அப்பா நம்ம கூட இருந்தாங்க. அவருக்கு உடம்பு சரியில்லாத அப்பா நான் கிளம்புறேன் பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப மனக்கவலையாயிடுச்சு. ரொம்பவே அழுதுட்டேன். நான் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அழுதுட்டாங்க. இந்த அழுவிக்கிட்டு இருக்கிறதால வீட்டில் இருக்கிறது எல்லாமே என்னால் வீடியோ மேக் பண்ண முடியல. வீடியோ மேக் பண்ணி என்னால் எடுக்க முடியல. ஏன்னா கிளம்புறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, வீடியோ எடுக்கவும் முடியல என்னால். அதனால் இருக்கிறத மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? ரொம்ப வலியாக இருந்துச்சுங்க எனக்கு. ஏன்னா எனக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு உடம்பு சரியில்லாத டைமில் நம்ம கிளம்புறோம் பாரா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் என்னங்க பண்ணுறது, நம்ம ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போய் தானே ஆகணும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க அவர் பிரிஞ்சு. ரெண்டு வருஷமா நான் அம்மா வீட்டில் தான் இருந்தேன். அப்படியே வர வழியில் பாப்பாவுக்கு வேறு மேட்ச், பெரிய பாப்பாவுக்கு வேறு மேட்ச் நடந்துகிட்டு இருந்துச்சா. போயிட்டு வந்து அவன் டேக்வாண்டோ கிளாஸ் போயிட்டுருக்கா. அவளுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கு. பாண்டிச்சேரியில் காமராஜ் ஸ்டேடியமில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே போய் பார்க்கலான்ட்டு போயிட்டு இருந்தோம், பிளான் பண்ணியிருந்தோம். போய் பார்த்துட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அப்போ என்னாச்சுன்னா ஒரே ட்ராவல். ஏன்னா திருமாவளனா அவங்க வந்து வந்திருந்தாங்க. அங்கே ஏதோ ஒரு எலெக்ஷன் எலெக்ஷனுக்காக மீட்டிங் அட்டுக்குது. அவங்க திருமாவளன்னு நினைக்கிறேன் அவங்களோட நேமு. அவங்க வந்திருந்ததால ஒரே டிராஃபிக்கு, எங்கேயுமே காரை நிறுத்த முடியல.
அங்கே போய் பாப்பாவையும் போய் பார்க்க முடியல. அவள் வேறு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாளா, ஸோ நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு அதுவும் பார்க்க முடியல. அது வேற ஒரு கஷ்டம். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டேங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா குட்டி பாப்பாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருந்துச்சு. ஏன்னா வந்து அவள் அங்கே நிறைய பசங்களோட விளையாடிக்கிட்டு இருந்தா. இங்கே வந்து ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு பைக் மாரி ஒன்று எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி வச்சுருந்தாரு. அதை வந்து அவளுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா அவளுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இது ஒரு மாதிரியா இருக்குதே, என்னம்மா இது அப்படின்ட்டு மண்டையை சொரிஞ்சிக்கிட்டு வந்து என்னையே பார்த்துட்டு இருக்கிறா. அப்புறமா போய் வண்டியை போய் ஓட்டுடி தங்கம் அப்படின்ட்டு சொன்னேன் நான். சொன்னதுக்கப்புறமா அவள் போயிட்டு வண்டியை போயிட்டு அதுக்கப்புறமா ஓட்ட ஆரம்பித்தா. அதுக்கப்புறமா வந்து சரி அம்மா வீட்டில் இருந்து நம்ம என்னென்ன திங்ஸ் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்ட்டு தனியாக ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடலான்னு பார்த்தேன். அன்னைக்கு நைட்டே ரொம்ப டயர்டாக இருந்துச்சு அப்படின்றதுக்காக நான் தூங்கிட்டேன். அதனால வீட்டிலேருந்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்றது என்னால் மேக் பண்ண முடியல. இருந்தாலும் நான் வாயாலே சொல்கிறேன் சரிங்களா. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், எல்லாமே மூட்டை மூட்டையாக அப்படியே வச்சுருந்தேன். அங்கே ஊர்லேருந்து என்னென்ன எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்ட்டு அது என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ நான் சொல்கிறேன், அதே தாங்க நான் வீட்டில் எடுத்துகிட்டு வந்தேன். அங்கேருந்து வரும்போது வீடு எப்படி இருக்குதுன்றத மட்டும் பாருங்களேன். இப்படி தாங்க இருந்துச்சு வீடு. பாருங்கள், ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருந்தது வீடு. ரொம்ப கொஞ்சம் கூட எ என்னதான் இருந்தாலும் கேர்ள்ஸு குடும்பம் நடத்துறதுக்கும் பாய்ஸ் குடும்பம் நடத்துறதுக்கும் இது தாங்க டிஃப்ரெண்ட்டு சரிங்களா. அது மூட்டை மூட்டையாக இறங்கி இருக்குதுங்களா, அது ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது தான். என்ன தேங்காய் எடுத்துகிட்டு வந்தேன், அரிசி குண்டரிசி குண்டரிசி எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் எப்பவுமே மிளகாத்தூள் உப்பு அது எல்லாமே அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரது தானே, அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்தேன். அதுதான் இருந்தாலும் அது தனியாக மேக் பண்ணலான்னு நினச்சேன். இங்கே பாருங்கள் வீடு எப்படி இருக்குதுன்ட்டு. முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டுக்காரர் சுத்தமாக தான் வச்சுருந்தாரு. இருந்தாலும் அவர் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு அப்படி இருக்கிறதால அவரால் சுத்தமாக வச்சிருக்க முடியல. அதை விட கொடுமை என்னடான்னா, எங்கள் மாமியார் எங்கள் மாமியார் இந்த வீட்டில் தான் இறந்துருந்தாங்க. இறந்துட்டாங்க. இறந்து அதை நல்லா இது பண்ணி க்ளீன் பண்ணி எல்லாமே முடிச்சாச்சு. இருந்தாலும் வந்து இங்கே பாருங்களேன், விளக்கு எப்படி இருக்குது பாருங்க. விளக்கு வந்து சாமி வந்து ஏதோ அழுகுற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த அளவுக்கு கொடுமையாக இருந்துச்சு. இதை கூட எங்கள் வீட்டுக்காரர் கழுவல. அவரை நான் குறை சொல்லலை, அவருடைய வேலை அந்த மாதிரி. சரி நாம் தான் பண்ணி ஆகணும். இதுதாங்க ஹஸ்பண்டு தனியாக, அதாவது ஆம்பளை பசங்க தனியாக இருந்தால் வீடு இப்படி தாங்க இருக்கும். அதுவே கேர்ள்ஸும் தனியாக இருந்தால் இந்த மாதிரி இருக்காது வீடு. எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்க அங்கன்னா, எவ்வளோ டஸ்ட்டு பாருங்களா. அதை தான் வீடியோவாக எடுத்தேன் நான். ரெண்டுத்துக்கும் இதுதாங்க வித்தியாசம். கேர்ள்ஸ் வந்து வீடை சுத்தம் பண்ணுறதுக்கும் பாய்ஸ் வீடு சுத்தம் பண்ணுறதுக்கும் இதுதாங்க டிஃபர். ஓகேங்களா? எங்கள் ஹஸ்பண்ட் குறை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, அவருக்கு டைம் இல்லை. இருந்தாலும் வந்து நான் சொல்கிறேன், பொதுவாகவே கேர்ள்ஸு சுத்தம் வேறு, பாய்ஸ் சுத்தம் வேறு. இதுதான் உண்மை, ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஃபுல்லாகவே இதில் பாருங்க, எது எதோ முட் எது ஏதோ பூச்சினா முட்டை போட்டு வச்சிருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது வீடு. இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணி பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு வரணும். நான் இதை விட கொடுமை அந்த விளக்கை நான் எப்படி நான் சுத்தமாக வச்சிருக்கிறதுன்றதே எனக்கு தெரியல. அவ்வளோ அழுக்காக கிடக்குது அந்த விளக்கு. என்ன பண்ணுறது, சரி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. பாரு எவ்வளோ ஒட்டடைனா அடிச்சு கிடக்குது பாருங்க. இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணணுங்க. இதுக்கு தான் நான் வீடியோ எடுத்தேன், இதை பாய்ஸ்க்கும் கேர்ள்ஸுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாம் அப்படின்ட்டு.
இது வந்து வண்டியில் நாங்கள் எடுத்துகிட்டு வந்த திங்ஸு எல்லாம் நிறைய துவரம்பருப்பு, அரிசி, ரேஷன் அரிசி, இட்லி அடி அரைக்கிறதுக்காக ரேஷன் அரிசி, குண்டரிசி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் பார்த்தீங்களா? ஆ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் ஹைப் கொடுங்க. ஓகேங்களா? பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.